அப்பர் பெருமான் அவர்கள் தனக்குள் இருந்து அனைத்தையும் நடத்தி வைக்கிறார் என்று என்பதை உணர்ந்து கொண்டு நிறைய ஆன்மீக வகுப்புகளை நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். பிரமிட் ஆன்மீக மன்றத்தின் சார்பாக அவரை வரவே வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சபையில் கூடியிருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் டாக்டர் ஆடலரசன், திருவண்ணாமலையிலிருந்து வருகிறேன். அடியேன் ஒரு பல் மருத்துவர், டென்டிஸ்ட். கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பு, அதாவது நான் இந்த மெடிடேஷனை புரிந்து கொண்டு மிக ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த காலகட்டம். என்னுள் உள்நிலை அமைதி வந்தபொழுது அனைத்தும் புரிய ஆரம்பித்து விட்டது. இந்த டாக்டர் தொழில் என்பது நாம் ஆர்வத்தால் கற்றுக்கொள்ளவில்லை, பணம் சம்பாதிக்க மட்டுமே இந்த டாக்டர் தொழிலை செய்து வருகிறோம். ஆனால் நாம் படைக்கப்பட்டது வேறொரு நோக்கத்துக்காக என்ற உண்மை தியானத்துக்குள் ஆழ்ந்து செல்லும் பொழுது அடியனுக்கு புரிய வந்தது. ஏற்கனவே நான் அறிவியலில் தீராத ஒரு காதலன், அறிவியல் காதலன். அது மூலமாக எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம உடம்பு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யாரோ ஒருத்தரோ ப்ரோக்ராம் பண்ணி டிசைன் பண்ணி ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்கப்படுகிறார் இயக்கப்படுகிறோம் நாமெல்லாம், நம்ம உடம்புலாம் இயக்கப்படுகிறது. அப்போ நம்ம உடம்பே ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம உடம்பு மட்டும் இல்லை, மற்ற இயற்கை ஜீவ இயற்கையில் இருக்கிற ஜீவராசிகளான மாடு, ஆடு, பூனை, நாய், குதிரை, இது எல்லாமே என்னதுங்க, தாவரங்கள், தனிமங்கள் உட்பட எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நாம் இப்போ எப்படி பிரக்யான் ரோவரை இங்கேருந்து ஏவி இங்கிருந்தே கண்ட்ரோல் பண்ணுறோம், அவ்வாறே நம்மளையெல்லாம் இந்த ஜுராசிக் பார்க் அப்படின்னு சொன்னதான் புரியும். நம்ம பூமி என்னதுங்க, ஒரு ஜுராசிக் பார்க். இதில் பல்வேறு விலங்குகள், மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களையும், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது நம்மள மிஷின்ஸ், இதெல்லாம் உலாவ விட்டு இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த மகா பெரிய சக்தியை தான் நாம் கடவுள் என்று சொல்கிறோம் என்று அடியனுக்கு ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபடும் பொழுது புரிய வந்தது.
இந்த ஆழ்நிலை தியானத்தில் மேலும் மேலும் ஆழ்ந்து செல்ல செல்ல எங்களுடைய குடும்ப கோவிலான முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு தியானத்தில் ஈடுபடலாம். எனக்கு பொதுவாக பக்திலாம் இல்லை, ஆனால் நான் பிறந்தது வந்து ஒரு சைவ குடும்பம். சைவ குடும்பம்னா சைவ சித்தாந்தம், சிவபெருமானை சிவபெருமானை தலைவராக கொண்ட ஒரு சமயம்தான் சைவ சமயம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சைவ சமய குரவர்களான நால்வர் பெருமக்கள் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்கின்ற நால்வர் பெருமக்களில் ஒருவர் நான் தியானம் பண்ணிட்டு இருக்குள்ள என் கூட பேசுகிறதா சொன்னார். ஒரு குரல், அதாவது ஸ்ட்ரேஞ்சான வாய்ஸு. நான் தியானம் பண்ணிட்டு டீப் மெடிடேஷனில் இருக்குள்ள எனக்குள்ளேருந்து கேட்குது. இது என்னுடைய கற்ப வேற குரல், குரலும் நல்லா தெரியுது. அப்போ நான் திகச்சு போயிட்டேன். எனக்கு எனக்கு இதுமாரி அனுபவம் வந்ததில்லை. தியானம்னா அமைதியாக இருக்கும், இந்த புருவ மத்தியில் சக்கரா சென்டரில் கொஞ்சம் அப்படியே குறுகுறுப்பு இருக்கும், அப்படி தான் எனக்கு இருந்திருக்கு. ஆனால் முதன் முறையாக கோவிலில் போயிட்டு, எங்கள் குடும்ப கோயிலில் போயிட்டு உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த உள்ளே இருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. எனக்கு உண்மையிலே பயம் இல்லை, ஆனால் என்னது ஒரு புதிய ஒரு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன் அந்த குரல்கிட்ட, யார் பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. அப்போ நான் அப்பர சுவாமி அப்படின்ட்டு சிவபெருமானில் அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்படின்னு அவர் சொல்கிற அந்த வாய்ஸ் சொல்லுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்கு பக்திலாம் இல்லை, ஆனால் என்னதுங்க நான் வந்து அப்பர் சாமிகள் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். சரிங்க சாமி, என்கிட்ட எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, உன்னுடைய அறிவியல் தாகம்தான் என்னை இங்கே இழுத்துட்டு வந்துச்சு. நீ இப்போ புரிஞ்சு வச்சிருக்க இல்லையா, இந்த உடம்புன்றது ஒரு கருவி, அதுவும் most sophisticated artificial intelligence இந்த இன் அவர் எர்த் பிளானட். இதை நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. எங்களுக்கு சிவபெருமான் இந்த அறிவியலாக தான் இதை சொல்லி கொடுத்தாரு. இதுக்கு உதாரணமாக நான் உன் உடம்பு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு உனக்கு புரியுது இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க சாமி, எனக்கு ரொம்ப புரியுது, நம்ம உடம்பு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் புரியுது அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணலாமா இல்லையா அப்படின்னு கேட்டார். இப்போ நம்ம மிக்சி, கிரைண்டர், செல்ஃபோன் இதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தேவையில்லாத போது சுவிட்ச் ஆஃப் பண்ணி தேவையான போது என்ன பண்ணிக்கிறோம், சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி உன் உடம்பு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்னா அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணலாமா இல்லையான்னு கேட்டார். ஆமாம் சாமி. அப்போ ஒரு மிஷின்னாலே அது ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து தான் வரும், அதுக்கு ஒரு மூலப்பொருள் இருக்கும். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒரு மூலப்பொருளால் ஆக்கப்பட்டது தானே அப்படின்னு கேட்டார். ஆமாங்க. அப்போ இது மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணுறது தான் இந்த ஜீவசமாதி சித்தர்கள்லாம் செய்தாங்க இல்லைங்களா, அந்த ஜீவசமாதி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நான் இது வரலையும் ஆன்மீக பாதை அப்படின்னாலே என்னென்னா மெடிடேஷனில் போயிட்டு சமாதி அடையிறது என்னதுங்க, நம்மளுடைய நோக்கம், சமாதி நிலை அடைகிறது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்ன சொல்கிறாருங்க, அது ஒன்றுமே இல்லை, வெறும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி மறுபடியும் சுவிட்ச் ஆன் பண்ணாதான் சமாதின்னு சொல்கிறாருங்க. அவர் அறிவியல் பூர்வமாக பேசுகிறாரு. அப்போ இந்த இன்னும் ஒரு கேட்டகரி இருக்குது, ஜீவன் முக்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க என்னென்னா நல்ல கஸ்டமர். ஏன்னா யாராலோ ப்ரோக்ராம் பண்ண போடுறோம் நம்ம, இதில் நமக்கு என்னது எந்த ஒரு பங்கும் இல்லை. அப்போ நான் டாக்டர் ஆகணும், நான் தானே படித்து டாக்டர் ஆகணும் சாமின்னு கேட்குறேன். இல்லை, ஒன்னா டாக்டராக படிக்கிற மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அப்போ நீ பண்ணுற மாதிரி இதுதான் மாயை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாயை வென்று இறைவனுடைய தரிசனத்தை பெற்றவர்கள் தான் இப்போ ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், நம்ம பத்ரிஜி சுவாமிகள், இவங்க எல்லாமே என்னதுங்க ஜீவன் முத்தர்கள். ஜீவன் முத்தர்கள்னா இவங்களுக்கு இந்த உடம்பு மேலே எந்த ஒரு மெக்கானிசமோ அல்லது அதை கண்ட்ரோல் பண்ணுற அந்த இதெல்லாம் இருக்காது. வெறும் இறைவனை புரிந்து கொண்டு வாழும் வரை சந்தோஷமாக இந்த ஆன்மீக அதிர்வுகளை மக்களுக்கெல்லாம் பரப்பி இறைவனுடைய அரசாங்கத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அற்புத பணியை செய்கின்ற மகான்கள் தான் ஜீவன் முத்தர்கள். அப்போ ஜீவன் முத்தர்கள்லாம் வெறும் கஸ்டமர்ஸ். இப்போ நாமெல்லாம் கஸ்டமர்ஸ். அடுத்தது என்னதுங்க, மெக்கானிக். ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு ஆன பிறகு இப்போ நாமெல்லாம் வந்து mixie, grinder, T V, WhatsApp, YouTube யூடியூப்லாம் கஸ்டமரா இல்லை மெக்கானிக்கா? கஸ்டமர்ஸ். ஓகே, ஏன்னா அதை யூஸ் பண்ணாதான் நமக்கு தெரியும். அதை எதுவும் டிசைன் பண்ணுவோம், அதை இதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப் யூடியூப்லாம் நம்ம கிரியேட் பண்ணி அதை கனெக்ட் பண்ணுவோம், நமக்கு தெரியாது. அதுமாதிரி டிவி, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் வெறும் கஸ்டமர். அப்போ அடுத்த அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்த பிறகு கஸ்டமர் வந்துடுறாங்க. அடுத்தது என்னதுங்க, மெக்கானிக் வராங்க. மெக்கானிக்னா இப்போ ஒரு மிக்சி கெட்டு போச்சா செத்து போச்சா? ஒரு மிக்சி வந்து காயில் போயிடுச்சு, இப்போ அந்த மிக்சி கெட்டு போச்சா செத்து போச்சா அப்படின்னு கேட்டார். இல்லை சாமி கெட்டு தான் போச்சு. அப்போ உன் உடம்பு ஒரு கருவின்னு உனக்கு புரியுது. அப்போ இந்த நீ செத்து போயிட்டேன்னா செத்து போயிட்டியா இல்லை உன் உடம்பு கெட்டு போச்சா அப்படின்னு கேட்டார். நாங்கள் சாமி முத முத நாள்ல இப்படி குழப்புறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. நாங்களாம் யாரோ இறந்துட்டாங்கன்னா இறந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். அப்படி அதனால நான் இறந்துட்டேன் தான் சாமி, நான் இறந்துட்டேன்னா இறந்துட்டேன் அவ்வளோதான். அப்போ உன் உடம்பு ஒரு கருவின்னு சொல்ற, அப்போ நீ யார்? இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நாள்லேயே நடக்குதுங்க. எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுவும் புதிய வாய்ஸ் உள்ள இருந்து இது மாதிரி கேட்குறேன். சாமி இந்த மாதிரி ஆன்மீக கேள்வியெல்லாம் எனக்கு புரியாதுங்க, நீ யார் அப்படிலாம் கேட்காதீங்க, எனக்கு சயின்ஸாக தான் தெரியும், நான் கேள்வி கேட்குறேன் சாமி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா எனக்கு தைரியம் வந்துருச்சு. அவர்கிட்ட நான் கேட்குறேன், அப்புறம் சாமிகிட்ட நான் கேட்குறேன், இந்த அறிவியல்னு சொன்னபோது நீங்கள் ஏதோ ஆன்மா கின்மான்னு சொல்றீங்க, நான் அப்புறம் ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் சொல்லிட்டீங்க. அப்படின்னா இந்த உலகம் எப்படி தோன்றுச்சோ அது மாதிரி தான் நானும் தோன்றேன். இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து வருது, வந்து கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுது, ஒர்க் பண்ணக்குள்ள அப்பப்போ மக்கர் பண்ணோம், அதை வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு தலைவலி வந்தது, இல்லை பல் வலி வந்தது, கை கால் வலி வந்தது, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், மெக்கானிக்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கிறோம். டாக்டர்ஸ்லாம் யாருங்க? மெக்கானிக்ஸ். அப்போ அதுமாதிரி கிட்னி சரியில்லை, இப்போ என் காரில் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டெப்னி டயர் எடுத்து மாற்றிக்கிறோம். அதுமாதிரி கிட்னி சரியில்லைன்னா என்ன பண்ணுறோம், கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம். அப்போ கண்ணு என்ன அது கேட்ராக்டு, கண்ணில் கேட்ராக்ட் வந்து என்ன பண்ணுறோம், இன்ட்ரா ஆகுலர் லென்ஸ் வைக்கிறோம். அப்போ ஒரு கருவின்றது என்னது க்ளீனாக தெரியுது. ஆனால் இந்த கருவி எப்படி வருதுங்க சாமி? இப்போ நான் வந்து எல்லா கருவியும் ஒரு ஃபேக்ட்ரிலேருந்து வருது, அது எக்ஸ்பிரி டேட்டோட தான் வருது. அது ஒர்க் பண்ணக்குள்ள அப்பப்போ பிரச்சனை பண்ணோம், அது சரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணோம், ஒரு கட்டம் வரும், அதுக்கப்புறம் அது என்ன பண்ண முடியாது, சரி பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, அது கண்டமாயிடுது, மறுபடியும் ரீசைக்கிளுக்கு விட்றாங்க. அதான் காயாந்தகம், காயலாங்கடைக்கு விட்டுறோம். புரியுதுங்களா? இப்போ நாம இறந்துட்டேன் அப்படின்னா என்னோட உடம்பு ரீசைக்கிள் தான் ஆகுது. அப்போ நான் என்பதுன்ட்டு அவர் சொல்றது எனக்கு புரியல, நான் கேட்குறேன். அப்போ இந்த கருவி பூமி எப்படி தோன்றுச்சோ அதே மாதிரி தான் சாமி தோன்றுது, நான் படிச்சிருக்கேன். பூமியும் பூமியினுடைய ஒரு பார்ட்டு தான் என்னுடைய உடம்பு. அப்போ பூமி எப்படி தோன்றுச்சுன்னா எடுத்த உடனே மனிதன் வரவில்லை, எடுத்த உடனே மாடு சிங்கம்லாம் வரல. ஃபர்ஸ்ட் எது வந்துச்சுங்க? தனிமங்கள் தான் வந்துச்சு இல்லையா? நூற்றி பன்னிரெண்டு தனிமங்கள் தான் சுவாமி வந்துச்சு. அந்த நூற்றி பன்னிரெண்டு தனிமங்களை நாங்கள் பீரியாடிக் டேபிள்ன்ட்டு எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கிறோம், நைன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட். அது வந்த பிறகு தான் அதுக்கப்புறம் என்னது தாவரங்கள் வருது, அதுலேருந்து என்ன வருது, விலங்கு உலகம் வருது. விலங்குல விலங்கனுடைய உச்சபட்ச ஒரு விலங்கு தான் யாருங்க? மனிதன். இப்படி தான் நாங்கள் படிச்சிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணாத ஆன்மா கண்மான்னு எது என்னமோ சொல்கிறீங்க சாமி. இது மாதிரி தியானம் பண்ணுறதால எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நோயெல்லாம் வரமாட்டேங்குது, இதோட போதுங்க சாமி. ஆனால் நீங்கள் என்னென்னமோ சொல்லி என்ன என்ன பண்ணுறீங்க, குழப்புறீங்க, வேற எதுக்கோ அடி போடுறீங்க போல இருக்கு. என்ன என்னது வேணா வேற எதுக்கோ என்ன என்னையும் கிறுக்காக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீ தேடுறது இதுதான், இதுதான் எல்லாருமே பயப்படுறாங்க. உங்களுக்கெல்லாம் அலை பிடிக்கும், ஆனால் என்ன பிடிக்காது, சுனாமி பிடிக்காது. தியானம் பிடிக்கும், ஆனால் தியானத்தினுடைய விளைவுகள் உங்களுக்கு என்னது, கடவுள்கிட்ட போயிட்டு இல்லை மகான்கள்கிட்ட போயிட்டு நீங்களாம் பிச்சை எடுப்பீங்களே தவிர, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு பிச்சை எடுப்பீங்களே தவிர மகான் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, முயற்சி பண்ண மாட்டீங்க. கேட்டால் நான் தியானம் பண்ணுறேன், மிகப்பெரிய ஆன்மீகவாதின்னு எங்கிட்டே கதை விடுவீங்க. நாங்கள் இழிச்சவங்களா நீங்கள் இழிச்சவங்களா? நான் ஒன்ன ஆட்கொள்ள வந்திருக்கிறேன், ஆனால் நீ என்ன சொல்கிற, என்ன உன்னை ஏமாத்த பார்க்குறேன்னு நீ என்ன என்ன பண்ணுற, கம்ப்ளைண்ட் பண்ணுற, இது உனக்கே நல்லா இருக்கா, இதில் வேற அறிவியல் விஞ்ஞானின்னு சொல்கிற, ஏதோ உனக்கு அறிவியல் பூர்வமாக கேள்வி கேட்குறன்ற அப்படின்னு என்னை மடக்கிறாரு. ஆமாம் சாமி, நீங்கள் கேட்கறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு ரெண்டு குழந்தைங்க வேறு இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்காங்க. நான் பாலிகிளினிக் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். டெய்லி இருபதாயிரம் வருமானம். எப்போ பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே டெய்லி எனக்கு இருபதாயிரம் வருமானம் சாமியே. இங்கே ஆன்மீகனால எங்களுக்கு என்னது ஊட்ட விட்டு ஓட்டுருவாங்க உங்களுக்கு, காவி போட்டு என்னது. அப்போ எங்களை மொட்டை போடுறதுக்கு தானே அது மகான்கள் வராங்கன்ட்டு மகான்களோட நாங்கள் வந்து கேட்போம். கேட்கறதெல்லாம் அவங்க கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுவோம், போட்டுருவோம், கும்பிடுவோம், வழிபடுவோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து என்ன உங்களை மாரி ஆகிறதுக்கெல்லாம் அதெல்லாம் அதுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம் சாமி, வீட்டிலும் விட மாட்டாங்க. என் மனைவி அதுவும் என்னது பயங்கர மணி மைண்டட் சாமி அப்படின்னு சொன்னேன். தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட நீ. என்ன சொல்கிறாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட. ஆனால் இது அது மாதிரி வீட்டை விட்டு வர்றதெல்லாம் விஷயம் கிடையாது, இது படிக்கணும். இப்போ எப்படி டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு படிப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாம். இன்ஜினியர் ஆகிறதுக்கு படிப்பு இருக்குதா இல்லையா? ஆமாம். நீ டாக்டர்லாம் பார்த்துருக்கியா முதல்ல அப்படின்னு கேட்குறாரு. என்ன சாமி நானே டாக்டர் தான் அப்படின்ட்ட. நீ தான் டாக்டரா அப்படின்னு கேட்குறாரு. சாமி மறுபடியும் குழப்புறீங்க, நான் டாக்டர் தான், டென்டிஸ்ட்டு, நீ தான் டாக்டர்னு கேட்டால் எப்படி சாமி சொல்கிறீங்க? டாக்டர்ன்றதை யாரும் பார்க்க முடியாது. டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், தாசில்தார் இவங்கெல்லாம் என்னது யாருமே பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒரு ஸ்கில்லு, ஒரு நாலேஜ். அந்த நாலேஜையும் அந்த ஸ்கில்லையும் டவுன்லோட் பண்ணீங்கன்னா மனிதனை தான் நீ என்னன்னு சொல்ற. உடம்புன்றது ஒரு மிஷின் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன். வா உடம்பு மட்டும் இல்லை, ஆடு மாடு நாய் பூனை எல்லாமே என்னது மிஷின். ஓகே, அப்போ இந்த மிஷினை ஒருத்தர் படைச்சிருக்காரு. அப்போ மிகப்பெரிய விஞ்ஞானி அவர். அவர் படிக்காம இதுல பஞ்சபூதங்கள்ல இதெல்லாம் கவனம் கொடுக்காம எப்படி படைக்க முடியும் அதை? அப்ப டாக்டர் இன்ஜினியரிங் இப்போ ஆகிறதுக்கு ஒரு படிப்பு இருக்குதா இல்லையா? அதே மாதிரி கடவுள் ஆகிறதுக்கு ஒரு படிப்பு இருக்குது. அது படிக்க வரையா? இது குடும்பத்தெல்லாம் விட தேவையில்ல, நீ குடும்பத்தை விட தேவையில்ல, எதையும் என்ன பண்ண தேவையில்ல, சம்பாதிக்க கூட தேவையில்ல, எதையும் பண்ண தேவையில்ல, படிக்கணும். நீ எப்படி இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து இப்போ டாக்டர் வரலையும் படிச்சிருக்கல, குடும்பத்தில் விட்டு எடுத்து படிச்சியா இல்லை கவனம் கொடுத்து படிச்சான்னு கேட்டார். இல்லை சாமி கவனம் கொடுத்து படித்தேன், அவ்வளோதான். இந்த கவனம் கொடுக்க முடியாதவங்க தான் இன்றைக்கி ஆன்மீகன்ற பேரில் என்னதை எங்கே எங்கேயோ சுற்றினுக்கிறாங்க. இதுக்காக நீ எந்த மலைக்கும் போக தேவையில்ல, எதுக்கும் போக தேவையில்ல. புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மகானை தேடி, ஆரம்பத்தில் புரியாத இருக்குள்ள மகான்களை தேடி சித்தர்களை தேடி போய் வழிபடுறதுல தவறு இல்லை. ஆனால் இப்போ நான் உனக்கு தெளிவாக சொல்லிட்டேன், நீ வேற என்ன அது உன் விருப்பத்தை தான் பண்ண சொல்கிறேன். நீ தான் சொன்ன எனக்கு தியானம், எனக்கு அறிவியல் தான் எனக்கு முக்கியம்ட்டு. எங்களுக்கு சிவபெருமான் அறிவியலாகத்தான் இதை சொல்லி கொடுத்தார். அப்போ டாக்டர் ஆகிறதுக்கு இன்ஜினியர் ஆகிறதுக்கு படிக்கிற ஒரு படிப்பு இருக்குதுன்னா கடவுள் ஆகிறதுக்கு என்னது ஒரு படிப்பு இருக்கும். அதை படிக்க வரையா இல்லையா? உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன். என்ன சொல்றாருங்க? ஒரு வாரம் அதுக்குள்ள நீ வந்து எனக்கு ஓகேன்னு சொன்னா உனக்கு நான் டீச்சிங் பண்ண சார். என்ன சாமி டீச்சிங் பண்ண போறீங்களா? எங்க இருந்து நீங்க எங்க இருக்கிறீங்க? முதல்ல அப்பர் சாமி எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதர் அப்படிதான் தெரியும். பண்ருட்டி பக்கத்தில் திருவாய்மூர்ன்ற ஊரில் பிறந்து வளர்ந்து சமண மதத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னது சைவ சமயத்துக்கு வந்து ஒளி ஐக்கியம் அடைந்த ஒரு மகான் அப்படிதான் என்னதுங்க எங்களுக்கு உங்களுடைய வரலாறு தெரியும். இப்போ நீங்கள் என்கிட்ட பேசின்னு இருக்கிறது உண்மைனா வெறும் ஐடியா தானே கேட்குறேன் நான். அப்போ நீங்கள் தான் அப்பர் சாமின்றதுக்கு என்ன அத்தாச்சு? இப்போ நம்ம பாருங்க, கடவுளே வந்தால் கூட என்ன கேட்போம்? I D card, Aadhaar card, I D I D card இதெல்லாம் கேட்டால் தானே அதை கேட்டு தான் நம்புவோம். ஏன்னா கடவுள்ன்ற பேரில் இப்போ நிறைய பேர் என்னதுங்க ஏமாத்துறாங்க. நான் தான் கடவுள், எதிர்த்து கேட்கணும் நீயும் கடவுள், எப்படிங்க அக்ரிமெண்ட் நல்லா இருக்கா இல்லைங்களா? நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதிர்த்து எப்படிங்க நீங்கள் கடவுள், நீங்கள் தான் இதெல்லாம் படிச்சிங்களான்னு கேட்டானே அதை நீயும் கடவுள், புரியுதா இல்லைங்களா? இதுதான் அக்ரிமெண்ட்டு. இது மாதிரிலாம் இருக்குது சாமி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இல்லை, இது கடவுள் ஆகிறதுக்கு படிக்கிற படிப்பு, இதுக்காக நீ என்ன பண்ண தேவையில்ல, எதையும் எதையுமே என்னதை விட தேவையில்ல, கவனம் கொடுத்து படிக்கணும். நீ எப்படி இந்த மெக்காலே கல்வியில் படித்து டாக்டர் ஆனியோ அதேமாரி குடும்பம் குழந்தை குட்டி எல்லாம் இருந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், நீ படிக்கலாம். இதுக்கு நான் சொல்லி தர போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஆடியோ தான் சாமி கேட்குறேன், இன்னும் எனக்கு என்ன உங்கள் மேலே நம்பிக்கை வரவில்லை, உங்களை நீங்கள் தான் எப்படி எனக்கு சொல்லி தருவீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அவர் சொன்னார், நீங்களாம் அந்த செயற்கைக்கோளை வியாபாரங்க இல்லையா, அதை எங்கேருந்து கட்டுப்படுத்துறீங்க? தர ஸ்டேஷன்லேருந்து தான், பூமி ஸ்டேஷன்லேருந்து தான் கட்டுப்படுத்துறீங்க. அதே மாதிரி நாங்கள் என்ன, நீங்களாம் குழந்தைங்க, இன்னும் இந்த சூரிய குடும்பத்தை விட்டு என்னது மனித இனம் தாண்டலை. ஹாலில் போட்ட ஒரு குழந்தை அட்டாச்சு பாத்ரூமுக்கு நவுந்து நவுந்து போய்க்குது. அட்டாச்சு பாத்ரூம்னா எதுங்க? சந்திரன். புரியுதா இல்லைங்களா? இன்னும் என்னத இந்த சூரிய குடும்பம்ன்றத இப்போ எப்படி ஒரு குடும்பம் என்பது ஒரு ஊருக்கு ஒரு டவுனுக்கு என்னது அடிப்படை அழகு. அப்போ அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு அடிப்படை அழகு எது? உன்னோட நீ இருக்கிற பாரு. இப்போ நான் பிறந்தது, இப்போ நான் அதில் படித்து அந்த குடும்பத்துல இருந்து நல்லா படித்து இப்போ உங்கள் மாமா ஹைதராபாத்தில் செட்டில் ஆயிருக்காருல, அது மாதிரி நான் என்னதை சதய நட்சத்திரத்தில் செட்டில் ஆயிருக்கிறேன். ஆச்சரியமா போச்சு எனக்கு. இப்போ உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? நீ எல்லாம் குழந்தை, ஒரு குழந்தைக்கு மூணு மாசம் குழந்தைகிட்ட போயிட்டு பிரதமர் இருக்காரு, ஜனாதிபதி இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு என்ன புரியும்? இல்லை ஒரு வயசு குழந்தைக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு சொன்னா எதாவது புரியுமா? புரியாது. ஆனா அதே குழந்தை வளர்ந்து படிச்சு இதெல்லாம் பா வெளியில வந்து பார்த்தா என்னது பிரதமர், ஜனாதிபதி, கலெக்டர், தாசில்தார் எல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் நம்மள மாரி ரெண்டு கண்ணு ரெண்டு காதெல்லாம் என்னது இருக்குது. அப்ப அவங்க எப்படி கலெக்டர் ஆனாங்க? படிச்சுதான். அதேமாதிரி நாங்கள்லாம் நல்லா படிச்சு, நீங்களாம் இப்போ மனித இனமே மனித இனமே என்னென்னத முட்டி கூட போட முடியாத குழந்தை சொல்றாருங்க அவரு.